பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை இருபத்தி இரண்டு. மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து, வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தாமே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் இந்த செய்தியை கேட்க உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம், அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் கொள்வோம், புனிதர்களோடு உறவு கொள்வோம். அன்னை மரியாளை எப்பொழுதும் தன்னுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். புனித சூசையப்பர் உங்களுக்கு உதவி செய்வாராக. திரு குடும்பமாய் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், ஏன் உங்கள் மனம் வலிக்கின்றது, மனம் ஏன் வலிக்கிறது என்று ஆண்டவர் கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வகையான அனுபவம் இருக்கின்றது. அது நல்லதாக இருக்கலாம் அல்லது கெட்டதாக இருக்கலாம். சில நேரங்களில் தீமையினால் கூட நம்முடைய மனம் வலிக்கும். சில நேரங்களில் மற்றவர்களை நம்ம நாம் குற்றப்படுத்தக்கூடிய நேரத்திலே நமது மனம் வலிக்கும். அதே போல் நமக்கு எதிராக யாராவது துரோகம் செய்துவிட்டால் அந்த துரோகம் நம்மை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கும். நாம் எவ்வளவு உண்மையானவனாக இருந்தேன், நான் எவ்வளவு அவளுக்கு உண்மை உள்ளவளாக இருந்தேன், அவள் என்னை காட்டி கொடுத்து விட்டாளே, அவன் என்னை காட்டி கொடுத்து விட்டானே, இந்த நாளில் என்னுடைய உள்ளம் வேதனை அடைகின்றதே, நான் இந்த உலகத்தில் நான் எப்படி வாழப் போகின்றேன், என்னுடைய உள்ளம் உடைந்து இருக்கின்றதே, என்னுடைய உள்ளம் நொறுக்கப்பட்டு இருக்கின்றதே, என்னுடைய உள்ளத்தின் வலி என்னால் தாங்க முடியவில்லையே என்று சொல்லி கண்ணீரோடும் வேதனையோடும் நீங்கள் இந்த நேரத்திலே அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுக்காக வேதனைப்பட்ட, உங்களுக்காக கண்ணீர் விட்ட, உங்களுக்காக கெத்செமனிலே மனம் வலித்து போய் ஜெபித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்கு எல்லா வகையான முன்மாதிரியும் விட்டு செல்கின் சென்றிருக்கின்றார். நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத ஒரு காரியம் மற்றவர்கள் நம்மை கைவிடதும் மற்றவர்கள் நம்மை நமக்கு துரோகம் செய்வதும் தான் நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். பாருங்கள், இந்த நாளில் ஆண்டவர் வார்த்தை கொடுத்தாரே, மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. உங்களுடைய உள்ளம் வளமானதாக, நலமானதாக, வலிமை பெற்றதாக இருந்தால் நீங்கள் இந்த உலகத்திலே நல்ல ஒரு மருந்தாக, ஒரு நலமளிக்கும் மருந்தாக அந்த உள்ளம் இருக்கும். ஆனால் அதே போல் உங்களுடைய உள்ளம் வாட்டமுற்று போய் இருந்து என்றால் அது உங்களுடைய முகத்தில் வெளிப்படும். அந்த உள்ளம் வாட்டமுற்று இருக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய எலும்புகள் கூட உருகி போய்விடும். அந்த நோய் உங்களை பற்றி கொள்ளும். எனவேதான் இந்த உலகத்திலே அநேக பேர் மன நோயாளியாய் இருக்கிறார்கள். நான் டிப்ரெஷனில் இருக்கின்றேன், எனக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனையை வெளியிலே சொல்ல முடியவில்லை, என்னுடைய மனம் வலிக்கின்றது, என்னுடைய மனம் வலிக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் எனக்கு கண்ணீர் வருகின்றது என்று சொல்லி அநேக பேர் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், என்னிடமும் பகிர்ந்திருக்கிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருவனுடைய வாழ்க்கையில் துன்பம் வரும் பொழுது, ஒருவனுடைய வாழ்க்கையில் கண்ணீர் வரும் பொழுது, ஒருவனுடைய வாழ்க்கையில் இழப்பு வரும் பொழுது அவனுடைய மனம் வலிக்கின்றது. அந்த மனத்திற்கு நாம் மருந்து விட வேண்டும். பாருங்கள், நோய்வாய்ப்பட்டு விட்டால் மருத்துவரை போய் பார்க்கின்றோம். அவரிடம் போய் நம்முடைய உடலை சோதித்து பார்த்து ஆய்ந்தறிந்து பார்த்து அவர் நமக்கு மருந்து மாத்திரைகளை தருகின்றார். அதே போல் நமது மனம் வலிக்கிறது என்றால் நமக்கு மருத்துவராய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை தேடி வர வேண்டும். அவரை தேடி வந்து நமது உள்ளத்தில் உள்ள வலிகளையும் நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களையும் அந்த வேதனைகளையும் கண்ணீரோடு சேர்த்து அவருடைய திரு பாதத்தில் நீங்கள் கொட்டி தீர்க்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய மனதிற்கு மருந்தாக கடந்து வருவார். பாருங்கள், ஒரு நிகழ்ச்சியை பைபிளில் இருந்து சொல்லுகின்றேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அதில் அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, அவருடைய கணவர் எல்கனா. பாருங்கள், இவர்கள் இருவருக்கும் குழந்தை இல்லை. ஆனால் அந்த எல்கனா இன்னொரு சகோதரியை கல்யாணம் முடித்துக் கொள்கின்றார். அவர்களுக்கு குழந்தை இருக்கின்றது. அவர் அந்த எல்கனா என்று சொல்கிறவர் இந்த அன்னாள் என்கின்ற தன்னுடைய மனைவியை அதிகமாக அன்பு செய்தார். ஏன் தெரியுமா? அவருக்கு குழந்தை இல்லை. எனவே அவரை ஒரு குழந்தையைப் போல் பாவித்து அன்பு செய்தார். ஆனால் இந்த அன்னாள் என்று சொல்லக்கூடிய சகோதரிக்கு மனதில் ஒரு வலி, மனதில் ஒரு வேதனை, மனதில் ஒரு கஷ்டம், மனதில் ஒரு துன்பம். அவற்றை எப்படி வெளியிலே சொல்வது என்று தெரியவில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் போகின்றார். அவர் வாய் திறந்து பேசவில்லை. மௌனமாக தன்னுடைய வேதனைகளை ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கொட்டி தீர்க்கின்றார். அப்பொழுது அவருடைய உதடு மட்டும் அசைந்து கொண்டு இருக்கின்றது. அவர் ஜெபித்த ஜெபத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் மிகவும் ஒரு எளிமையான ஒரு ஜெபம். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த ஆண் குழந்தையை நான் உமக்கே பரிசாக நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் பொருத்தனையோடு ஜெபிக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அடுத்த வருடம் அவர் கோயிலுக்கு காணிக்கை செலுத்த வரும் பொழுது கையில் ஆண் குழந்தையோடு வந்தார். அந்த ஆண் குழந்தை அது பால்குடி மறப்பதற்கு முன்பாகவே அந்த ஏலி என்று சொல்லக்கூடிய குருவானுடைய கரத்தில் விட்டு விட்டு சென்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இதே போல்தான் உங்களுடைய மனம் வலிக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் நீங்கள் ஆண்டவரை தேடி வர வேண்டும். உங்களுடைய மனம் வலிக்க யாரெல்லாம் காரணமாய் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு, ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மனிதர்களை பார்க்கும் பொழுது இன்னும் அதிகமாக மனம் வலிக்கும். ஒரு கணவன் மனைவி பிரிந்து போய்விட்டார்கள் என்றால் அவர்களுடைய மனம் வலிக்கும். சில நாட்கள் சந்தோஷமாய் இருக்கலாம், அதன் பிறகு அவர்கள் நினைத்து நினைத்து பார்த்து நோயுற்று நலிந்து போய் இருப்பார்கள். அதையும் நான் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, யோபுனுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவரை போல் வேதனைப்பட்ட மனிதன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அவருடைய மனம் எவ்வளவு வலித்திருக்கும். மனைவி சென்று விட்டார், பிள்ளைகளை இழந்து விட்டார், ஆடு மாடுகள் சொத்து புலன்களை இழந்து விட்டார், நண்பர்கள் வந்து அவரை குறித்து தவறாக பேசிக்கொண்டு இருந்தார்கள். அவருடைய மனம் எவ்வளவு வலித்திருக்கும். நோயினால் வதைக்கப்பட்டார். ஆனால் ஆண்டவரை மட்டுமே நம்பியிருந்த அவரை ஆண்டவர் தேற்றினார். செப்பனியா மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எசேக்கியேல் பதினொன்று பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் வேறொரு இதயத்தையும் புதியதொரு ஆவியையும் வழங்குவேன். கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு உன்னுடைய உடலில் இருந்து களைந்துவிட்டு உங்கள் உடலிலிருந்து களைந்துவிட்டு சதையிலான இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து அப்படியே நம்முடைய உள்ளத்தை அவருடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நான் நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய உள்ளத்தை குறித்து நீர் கவலை கொண்டு எங்களுடைய உள்ளம் ஏன் வலிக்கிறது என்பதை கற்றுக் கொடுத்து இந்த அருமையான நாளிலே எங்களை தேற்றி வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இனி நீ துன்பம் அடைய மாட்டாய், உன் மனம் வலிக்காது, நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய் என்று சொல்லி எங்களை தேற்றுகிற அன்பு தெய்வமே, நாங்கள் மகிழ்வார்ந்த உள்ளத்தோடு வாழவும் வாட்டமுற்ற மனநிலை எங்களை விட்டு மாறவும் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எல்லாவித ஆசீர்வாதங்களையும் உமது கரங்களில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை பதப்படுத்தும் பலப்படுத்தும். நாங்கள் உமது திரு சமூகத்திலே நீர் வளர்க்கக்கூடிய ஒரு ஆட்டுக்குட்டியாக, நீர் நீரூற்றி வளர்க்கக்கூடிய ஒலிவ கன்றுகளாக செழித்திருப்போம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மனம் வலிக்கும் பொழுதெல்லாம் அவரை தேடுவோம், நாடுவோம். அவர் நம்மை பலப்படுத்துவார், நம்மை திடப்படுத்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.